அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமா இருக்கீங்களா? நிறைவா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? மன அமைதியா இருக்கீங்களா? ஆம் மக்களே, என் நிலையிலும் மகிழ்ச்சியும் மன அமைதி நமக்கு இருந்தால் எல்லாம் நிறைவாக நடக்கும் இல்லையா? அந்த நிறைவு தான் நம்மளை வாழ வைக்கும். ஏதாவது வச்சிருக்கிறோமா? இல்லை. நம்மளிடம் எது இருக்கிறதோ அதை பகிர்ந்து அளிக்கிறோம் இல்லையா? அப்படி பகிர்ந்து அளிக்கும் போது எல்லாத்துலேயுமே ஒரு நிறைவு நமக்கு கிடைக்கிறது. அந்த நிறைவை கொண்டு தான் நாம் வாழ வேண்டும். இன்று அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் பார்ப்போமா? திருப்பாடல் 116 இறை வார்த்தை 16-18 முடிய. ஆண்டவரே, நான் உண்மையாகவே உம் ஊழியன், நான் உம் பணியாள், உம் அடியானின் மகன். என் கட்டுக்களை நீர் அவிழ்த்து விட்டீர். நான் உமக்கு நன்றி பலி செலுத்துவேன். ஆண்டவராய் உம் பெயரை தொழுவேன். இப்போதே உம் மக்கள் அனைவரின் முன்னிலையில் ஆண்டவரே உமக்கு என் பொருத்தனையை நிறைவேற்றுவேன். Praise the Lord. ஒவ்வொருவரும் அவருக்கு பணி செய்கிறோம், ஒவ்வொருவரும் அவர்களுக்கு ஊழியக்காரராக இருக்கிறோம் இல்லையா? ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவர் அழைக்கிறாரா? அந்த அழைப்பு ஒரு நாளும் வெறுமையாகாது. அந்த வெறுமையாக நம்ம அவர் விட்டு விடுவதில்லை. அப்போ எப்பொழுது நமக்கு ஒரு கைமாறு தருகிறார். அந்த கைமாறு தான் நமக்கு ஒரு நிறைவான ஆசிரியை தருகிறது இல்லையா? அப்போ அவருக்கு நாம் நன்றி பலி செலுத்தும் போது, ஏனென்றால் நாம் அவருடைய பணியாள், நாம் அவருடைய அடிமை இல்லையா? பேசும் ஆண்டவரே கேட்கிறேன் என்று சொல்லும்படி நம் செவிகள் திறக்கப்பட்டு இருக்கிறதா? அப்படி திறக்கப்பட்டு இருந்தால் நாம் பெயர் பெற்றோர்கள் இல்லையா? அவர் உணர்த்துவதை நாம் உணர்ந்து கொள்ளும்படி நம் ஆன்மா நமக்குள் நிறைவாக இருக்கிறதா? அப்படி அவர் உணர்த்துவதை நாம் உணர்ந்து கொண்டோம் என்றால் நாம் பேர் பெற்றோர்கள், நற்பேர் பெற்றோர்கள் நாம் இல்லையா? நம்மிடமுள்ள சிறு சிறு குற்றங்களையும் எடுத்து அப்புறப்படுத்தி நாம் நிறைவாக வாழும்போது அவர் நம்மளை நிறைவாக ஆசீர்வதிக்கிறார். அதனால்தான் மக்கள் முன்னிலையில் உம்முடைய நாமத்தை நான் சொல்லுவேன் இல்லையா? ஏனென்றால் மக்கள் முன்னிலையில் சொல்லும் போதுதான் ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும். ஏனென்றால் இந்த இறைவார்த்தையில் கொடுப்பது எல்லாமே மரணத்தின் வாயில் வரைக்கும் சென்று மீட்டவர்களுடையது. நாமும் துன்பத்தில் இருக்கும்போது ஒவ்வொரு நாளும் நமக்கு மரண அடி விழுகிறது அல்லவா? எல்லாத்துலேயுமே எல்லா வகையிலையுமே விழுகிறதா இல்லையா? அதனால்தான் நாம் அவரை தேடும்போது நமக்கு ஒரு மீட்பு கிடைக்கிறது. அந்த மீட்பு தான் நமக்கு வாழ்வளிக்கிறது. அந்த வாழ்வு தான் இப்படி நம்மளை வழிநடத்த செல்கிறது. எதை எடுத்தாலும் இறை சித்தம் எதுவோ அது நிறைவேறட்டும் என்று நாம் ஏற்றுக்கொண்டோம் என்றால் கண்டிப்பாக நம்மளை நிறைவாக அவர் வழிநடத்துவார். இப்பொழுது படுகின்ற துன்பங்கள் லேசானது, இனி வருகின்ற துன்பங்கள் எப்படி இருக்கும் என்று நினைத்தால் இத்துன்பத்திலிருந்து நம்மை மீட்பதற்கு இனி நாம் சிறு சிறு தவறுகள் விழாதிருப்போம். அப்படி விழாதிருக்கும் போதுதான் நமக்கு ஒரு மீட்பு உண்டு. ஆண்டவர் நம்மை மீட்டார், நன்மை செய்தார், நல்லதை செய்தார். பொருத்தனைகளோடு அவரை நாம் பிறருக்கு நன்றி பலி செலுத்த அனைவரையும் அழைப்போம். அழைப்போமா? ஏனென்றால் ஒவ்வொரு ஆன்மாக்களையும் மீட்டு அவரிடம் கொடுக்கும்போது அதில் உள்ள இன்பம் அவருக்கு வேறு எதுவுமே இல்லை. ஆன்மாக்களை மீட்பதற்கு தானே அவர் உலகில் வந்தார், இல்லையா? நாம் ஆன்மா பணி செய்கிறோமா? மீட்பு பணி செய்கிறோமா? ஆன்மாக்களை மீட்டு அவருக்கு கொடுக்கிறோமா? சிந்திப்போமா? எல்லாம் வல்ல இறைவா, ஆமாண்டவரே, நீர் எங்களை அழைத்தீர், உம் பணிக்காக அழைத்தீர். ஆமாண்டவரே, ஒவ்வொருவரையும் அழைத்தீர் ஆண்டவரே. அந்த பணியை நாங்கள் நிறைவாக செய்கிறோமா எங்களுக்கு தெரியவில்லை ஆண்டவரே. ஆனால் உமக்கு தெரியும். நாங்கள் என்ன செய்தாலும் எங்களை உற்று நோக்குகிறீர் ஆண்டவரே. எங்களை ஒரு நொடிக்கில் நீர் கண்டுகொள்வீர். ஆமாண்டவரே, அந்த இறை அச்சத்தோடு நாங்கள் நீர் எங்களை காண்கின்றீர் என்ற அந்த இறை அச்சத்தோடு நாங்கள் செயல்படும் போது எல்லாமே நிறைவாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம் ஆண்டவரே. இருந்தாலும் எங்களை அறியாது நாங்கள் சிறு சிறு குற்றங்கள் புரிந்திருந்தாலும் அனைத்தையும் எடுத்து அப்புறப்படுத்தி எங்களை தூய்மையாக்கி உம்முடைய பாதையில் நாங்கள் நிறைவாக நடக்கும்படி எங்களை நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று உம்மை இறைஞ்சி மன்றாடுகிறோம். எங்கள் ஜெபங்கேற்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.